ஒரு மாணவன் படுகொலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஜாதி வெறியோடு அந்த சகோதரனை விட்டு அமைச்சி தம்பி பேர் வந்து தேவேந்திர ராஜா இதுதான் அப்பா அம்மா எங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஏழை ஏழைன்னு சொல்லும்போது போது அன்றை அன்றைக்கு வேலை செய்து அந்த பையனை நல்லா படிக்க வைக்கணுங்கிற ஆர்வத்துல படிக்க வச்சிருக்காங்க கிருஷ்ணராஜா ஸ்கூல்ல எக்ஸாம்பிளில் போகும்போது ஃப்ரெண்ட்ஸாக மேலே ஏறி கீழே கொண்டு வந்து வெட்டிருக்காங்க வெட்டின நோக்கம் என்ன என்பது நீங்களுக்குலாம் தெரியும் எனக்கு என்ன காரணம் இது ஜாதி வெறி அது மட்டும் இல்ல ஹாஸ்பிட்டல்லாம் நல்லா டீன்லாம் எல்லோரும் சேர்ந்து நல்லா கேர் எடுத்து பையனை எல்லோ ஹெச்ஓடிஸ்லாம் சேர்ந்து இருபது டாக்டர்ஸ் சேர்ந்து அவனை காப்பாற்றிருக்காங்க பிளட்டு மட்டும் ஒரு திட்டத்தான் அஞ்சு பாட்டில் கொடுத்து இன்னைக்கு கூட ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஆனால் இன்னும் பிளட்டு போய்கிட்டு தான் இருக்குதுன்னு தெரிய வரல ஆனால் முழு முயற்சி எடுத்து நம்ம அரசு ஆஸ்பத்திரியில் அவ்வளவு நல்லா பண்ணியிருக்காங்கிறத இதுலேயே நான் ரொம்ப ரொம்ப இதை பார்த்து ரொம்ப கேர் பண்ணி பார்க்குறாங்க அவ்வளோ டாக்டர்ஸும் எஃபெக்ட் எடுத்து பார்க்குறாங்க இது எந்த ஹாஸ்பிட்டலில் கூட நல்லா அந்த மாதிரி நல்லா காணிக்கலாங்க காப்பாற்றுறது இறைவன் தான் அந்த மாதிரி தான் இருக்கலாம் நான் பேச தான் பேசுகிறான் சாப்பிடலாம் அனுப்பி சாப்பிட்லாம் இன்னைக்கு உள்ளதாக போய்ட்டு தான் போயிட்டு இருக்கு மாதிரி ஜாதிய கொடுமைகள் நடக்கக்கூடாது என்பது நம்மள முதலமைச்சர் தான் இதெல்லாம் கண்காணிக்கிறோம் பல திருப்பு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம் இன்னும் ஜாதி விரி அடங்கள் அடங்கலன்னு நாங்கள் சொல்கிறோம் கொலைகளோ கொடுமைகளோ நடக்குது ஜாதிகர ரீதியானது நான் பல திருப்பு பல மீடியாக்களில் பல திருப்பு சொல்லியிருக்கிறேன் அதே நிலை இன்னும் இந்த தென் மாவட்டங்களில் இருக்கிற பகுதியில் நடக்குது இது தமிழக அமைச்சர் முதலமைச்சர் அவர்களோ துணை முதல்வர் அவர்களோ காவல்துறை அதிகாரிகளோ இதை கண்காணித்து இந்த மாதிரி நிலைகள் இனிமேல் ஏற்படக்கூடாது என்பதற்கு பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற வேண்டுகோள் இந்த மாணவர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு சில டீச்சர்ஸ் சமுதாயவதியோடு செயல்படுறதை நான் கேள்விப்படுறேன் கேள்விப்படுறத சொல்றேன் அதை யாருன்னு கண்டுபிடிக்கிறது அரசுடைய வேலை எங்களுடைய வேலை இல்லை இந்த மாதிரி இளிநிலைகள் எங்கேயுமே நடக்கக்கூடாது மாணவ மத்தியில் இருக்க காரணம் இப்ப எல்லா கல்லூரிகளையும் மாணவர்கள் இடத்துலயும் கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்குது நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை கஞ்சா புழக்கங்கள் அதிகமா இருக்கு அது மாணவர் மூலமாவே இப்ப விநியோகம் பண்றதெல்லாம் நீங்க சமீபத்தில் நிறைய அரசு பண்ணிருக்காங்க நிறைய கல்லூரி மாணவர்கள்லாம் பிடிச்சிருக்காங்க இதை தடுக்கிறதுக்கு என்ன வழி என்பதுதான் அரசு முனைப்போடு செயல்படணும் அப்பதான் அந்த மாணவர்களுக்குள்ள ஜாதிய பிரச்சனை தீங்கும்ங்கிறது என்னுடைய தமிழக மக்கள் முன்னேற்றா இருக்கு இந்த மாதிரி இளிநிலைகள் நடக்கக்கூடாது என்பது அரசுதான் கண்காணிக்கணும் அரசு ஒரு டீமே ஃபாலோ பண்ணி அதுக்குன்னு ஒரு குரூப் பண்ணி அதை நல்லபடியா அவங்க செயல்பட்டாங்கன்னா சரியா இல்ல அது உண்மாதானே இது நடந்துகிட்டே தானே இருக்கு உண்மையா இருக்குதா அரசு கையாள முடியலன்னு தானே அர்த்தம் ஏன்னா இது ஒன்னு நடக்கும்போது அதுக்கு அடுத்தாலும் நடக்கக்கூடாதுங்கிறது பார்க்க முடியாத அப்ப நடந்துகிட்டே இருக்குன்னா அது என்னுடைய நிலை என்ன அரசு சரியா கண்காணிக்கம் அதிகாரிகளுக்கு கஞ்சாவும் போதைகளும் இருக்கு வரை இதை கண்ட்ரோல் பண்ணுவது ரொம்ப கடினம் இதுதான் உண்மையான நிலை இது அரசுதான் முனைப்போடு செயல்பட்டு முதலமைச்சர் அவர்கள் தீவிரமா அதை என்னன்னு கண்காணிக்க முடியும் என்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடன் வேண்டுகோளாக நாங்க அரசு வைக்கிறோம் இந்த மாதிரி இளிநிலைகள் இனிமேல் எந்த கல்லூரியிலுமே எந்த மாணவர்களிலயும் நடக்கக்கூடாது என்பதற்கு காவல்துறை அதிகாரி முனைப்போடு செயல்படும் காவல்துறை அதிகாரிகள் அந்த குடும்பம் வந்து ரொம்ப ஏழை குடும்பம் பார்த்துருப்பீங்க நான் சொன்னேன் நான் வந்து இது அப்பா அவங்க அம்மா இவங்க வந்து செங்கச்சூழல தான் வேலை செய்யறாங்க இதுக்கு அரசு அவங்களுக்கு டெய்லி வந்து ஹாஸ்பிடல்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்கு இதுக்கு அரசு ஏதாவது நிவாரணம் கொடுத்து அந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லி நான் அரசு என்ன வேண்டியது இங்க காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க எடுக்காம நீங்க உடனே அரசு பண்ண முடியாது காவல்துறை இப்ப நம்ம தூத்துக்குடி எஸ்பி துரிதமா நடவடிக்கை எடுத்திருக்காரு இது எடுக்க போய் தான் உடனடியா மூணு பேரும் அரசு பண்ணிருக்காங்க நடவடிக்கைக்கு நான் குறை சொல்லல இந்த இழிநிலை இருக்கின்ற மது அந்த மாதிரி போதை வசதிகள் இருக்கிற கல்லூரிகளையும் மாணவர்களையும் கண்காணிச்சு யார் விற்கிறா யார் கொடுக்குறாங்க கண்டுபிடிக்கிறது தான் நன்றி